முருகரின் அருளால் நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Mass Multimedia சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜோதிட காலச்சக்கரத்தில் ஆறாவதாக வரக்கூடிய ராசி தான் கன்னி ராசி. புதன் பகவானே ஆளக்கூடிய இந்த ராசியில் பிறந்தவங்க இயல்பிலே பார்த்திங்களா கூச்ச சுபாவம் அதிகம் இருக்கும். நில ராசியை சேர்ந்தவங்க புதனோட தசா காலத்தில் அதிக லாபத்தையுமே பெறக்கூடிய ஒரு அற்புதமான ராசி தாங்க நம்மளுடைய கன்னி ராசி. மேலுமே கன்னி ராசியை சேர்ந்தவங்க எளிமையாகவும் தூய்மையாகவும் இருக்க நினைப்பாங்க. தங்களோட எண்ணங்களை அடுத்தவங்ககிட்ட பகிர்ந்து கொள்ள விருப்பத்தகாதவங்க அப்படின்னு சொல்லலாம். மேலுமே இவங்களுக்கு பார்த்திங்களா கூச்ச சுபாவம் அதிகம் இருக்கும் அப்படிங்கிறதுனால அடுத்தவங்ககிட்ட அதிகமாக பழக மாட்டாங்க, அதிகமாக பேச மாட்டாங்க. இவங்களுக்கு அதிக நண்பர்கள் இருப்பது ஒரு கடினமான இது அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு பார்த்திங்களா புதன் பகவானே ஆளக்கூடிய ராசி அப்படிங்கிறதுனால புத்தி கூர்மை திறமை தரக்கூடிய புதன் பகவானே ஆளக்கூடிய ராசி அப்படிங்கிறதுனால கலைகளில் ஆர்வத்துடன் இருப்பாங்க. எழுதுவதிலும் சரிங்க, வாசிப்பதிலும் சரிங்க அதிகம் ஆர்வம் இருக்கும். மேலுமே இந்த ராசியில் பிறந்தவங்க அதிக பொழுதுபோக்கு சார்ந்த விஷயத்தில் விருப்பமாக இருப்பாங்க. அதே சமயம் தான் எடுத்துக்கொண்ட வேலையில் அர்ப்பணிப்போடு செயல்படக்கூடியவங்க இந்த ராசியில் சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க எடுத்த காரியத்தை முடிக்கும் வரைக்குமே ஓயவே மாட்டாங்க. இவங்களோட தங்களோட அழகு மற்றும் ஆரோக்கியத்தில் ரொம்பவும் கவனம் செலுத்துவாங்க. காலத்திற்கு ஏற்ற மாதிரி தங்களை மாற்றிக்கொள்ள நினைப்பாங்க. குறிப்பாக இவங்களோட உணவு பழக்கம் காலத்திற்கு ஏற்ப மாறும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இவ்வளவு நல்ல குணங்கள் படைத்த நம்மளுடைய கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் கிரகநிலைகள் எந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு, பலன்கள் எல்லாம் சாதகமாக அமைஞ்சிருக்கா அல்லது பாதகமாக அமைஞ்சிருக்கா, இவங்களோட தொழில் உத்தியோகம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு, இவங்களுக்கு நட்சத்திர ரீதியான பலன்களும் எப்படி இந்த வாரத்தில் காத்திருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக பார்த்து போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதே மாதிரி ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே கூட தீர்வு சொல்லப்படுங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கட்டாயம் உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னி ராசி ரொம்ப ரொம்ப அருமையான ராசிங்க கன்னி ராசி. உத்திரம் 2, 3, 4 பாதங்கள் முதல் அஸ்தம் நட்சத்திரம் சித்திரை 1, 2 பாதங்கள் முடிய கன்னி ராசிக்குரிய நட்சத்திரங்கள். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே கன்னி ராசி நண்பர்களுக்கு இந்த வாரம் ராசிநாதன் புதன் பார்த்தீங்களா நட்பு வீட்டில் சஞ்சாரம் செய்கிறாரு. ஸோ நீண்ட நாளாகவே இழுப்பறியாக கிடந்து வந்த காரியங்கள் அனைத்துமே வேகம் பெறுவதோடு மட்டுமல்லாமல் மனதில் புது திட்டங்களுமே உருவாகும் அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. புதிய தொடர்புகளால் பல நன்மைகளுமே உண்டாகக்கூடுது. மேலுமே வியாபாரம் தொழில் மூலம் நல்ல ஒரு செலவுகள் குறையும். அதே மாதிரி லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் பார்த்திங்களா ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
மேலுமே புதிய தொழிலில் நீங்கள் முதலீடு செய்யும் போது மட்டும் கொஞ்சம் கவனம் தான் செலுத்துறது ரொம்பவும் நல்லது. குடும்பத்தில் இருக்கிறவங்களோட திடீர் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். வீண் வாக்குவாதங்களை நீங்கள் தவிர்ப்பது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி பேச்சுவார்த்தைகளுமே நீங்கள் கொஞ்சம் இந்த வாரத்தில் நிதானமாக செயல்படுவது ரொம்பவும் நல்லது. பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே கடன் பிரச்சனைகளானது குறைய ஆரம்பிக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த வாரத்தில் பார்த்திங்களா பிரச்சனைகளானது நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்களா உழைப்பிற்கான அங்கீகாரமானது இந்த டைமில் கிடைக்கும். மனதிற்கு சந்தோஷமான காரியங்களானது நடக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மாணவர்களை பொறுத்த வரைக்குமே வீண் விவாதங்களை தவிர்ப்பது, உங்களுக்கு கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்களை படிப்பது உங்களுடைய முன்னேற்றத்துக்கு ரொம்பவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அணி நட்சத்திர பலன்களை பற்றி பார்க்கலாம். உத்திரம் 2, 3, 4 பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே உங்களோட திறமையான செயல்கள் மூலம் நீங்கள் எடுத்த ஒவ்வொரு காரியமே உங்களுக்கு சாதகமாக முடியும். கண்டிப்பாக முயற்சி செஞ்சால் வெற்றி உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். மாணவர்கள் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு இருந்து வந்த முட்டுக்கட்டைகள் அனைத்துமே விலகி அற்புதமான காலமாக உங்களுக்கு கிரக நிலைகள் அமையப் போகிறது. சக மாணவர்களோட ஒத்துழைப்புமே கூட இந்த டைமில் கிடைக்கும். மேலுமே நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்வது உங்களுடைய குலத்தை காக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே திட்டமிட்டு செயலாற்றுவீங்க. வெளியூர் பயணங்கள் செல்ல நேரமும் இந்த டைமில் வாய்ப்பு இருக்குது. மேலுமே வரவேண்டிய நிலுவையில் உள்ள பணங்கள் அனைத்துமே உங்களுக்கு கைக்கு வந்து சேரக்கூடிய அற்புதமான காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. தந்தைகள் மூலம் பல நன்மைகளுமே உண்டாகும். எந்த ஒரு காரியத்திலுமே தெளிவான முடிவினை இந்த டைமில் எடுப்பீங்க. மனதில் இருந்து வந்த வீண் கவலைகள் அனைத்துமே நீங்க ஆரம்பிக்கும். மேலுமே இந்த டைமில் நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்வது உங்களுக்கு பல பிரச்சனைகளிலிருந்து காப்பாற்ற முடியும். அடுத்ததாக சித்திரை 1, 2 பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்களில் இருந்து வந்த தடைகள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. தொழில் வியாபாரத்தில் பார்ட்னர்கள் மூலம் பல நன்மைகளுமே உங்களுக்கு உண்டாகும். வியாபாரத்திற்கு தேவையான நிதி உதவியுமே கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எளிமையான பணிகளை நீங்கள் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. மேலுமே விஷ்ணு சகஸ்கர நாமம் பாராயணம் செஞ்சு வர எதிர்ப்புகள் அனைத்துமே நீங்கும், செல்வமும் சேரும். மனதில் நிம்மதியான ஒரு நிலையானது இனி வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு அமைய நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மேலுமே இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான பலன்கள் தான் இருக்குது. இருந்தால் கூட ஒரு சில விஷயத்தில் ரொம்பவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்குது. எந்தெந்த விஷயத்தில் நம்ம முக்கியமாக கவனமாக இருக்க வேண்டும், வாங்க விரிவாக பார்க்கலாம்.
சாதகமான பலன்கள் அப்படின்னு பார்த்தோமா, பொருளாதார சிக்கல் வருவதற்கு வாய்ப்பில்லை. இருந்தால் கூட காரணம் குருவோட பார்வை உங்களோட தன குடும்ப ராசியில் படுகிறது. 6ஆம் இடத்திலும் அவரோட பார்வை இருக்கிறதுனால கொடுக்க வேண்டிய கடன்களை எல்லாமே கொடுத்து விடுவீங்க. வரவேண்டிய கடன்களுமே உங்களுக்கு வசூலாகும். ஒரு அற்புதமான காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. 6ல் சனி ராகு இணைந்து உங்களோட எண்ணங்களை அனைத்துமே தூக்கி நிறுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டமாகவும், நீங்கள் நினைத்த காரியத்தை எல்லாமே நிறைவேற்றும் அற்புதமான ஒரு ஆற்றலையுமே உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. லாபஸ்தானத்தில் சுக்கிரன் புதன் இணைந்து உங்களுக்கு பல வெற்றிகளையுமே தர காத்திருக்கு. புதிய பொருட்களையும் ஆடைகளையுமே கூட நீங்கள் வாங்கி மகிழக்கூடிய அற்புதமான காலகட்டமாகவும், வண்டிகளை மாற்ற வேண்டிய மகிழ்ச்சியான ஒரு தருணமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதற்கான முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியாக அமையுங்க. சில பேர் பார்த்தீங்களா புதிய வண்டிகளை வாங்குவீங்க. கலைஞர்களுக்கு பார்த்தீங்களா நல்ல வாய்ப்புகள் கிடைத்து பொருளாதாரத்தில் நல்ல ஒரு நிலை மேம்படக்கூடிய அற்புதமான காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே ஒரு சில விஷயத்தில் ரொம்பவும் கவனமாக இருக்க வேணும். என்னென்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோமா, பொருளாதாரத்தில் ஏற்றம் இருந்தால் கூட அதற்கேற்ற செலவுகளுக்கான கிரக நிலைகளுமே இருக்குது. திடீர் பிரச்சனைகளானது ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. சில பேர் பணியில் இருந்து வந்த விலகக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. வேறு பணி கிடைக்கும் அப்படின்னா கூட இதுவரைக்குமே மனச்சங்கடத்தை அனுபவிக்கும்படி நேரத்துக்கான ஒரு காலமும் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. தேவையில்லாத பிரயாணங்கள் அலைச்சல்களுமே இந்த டைமில் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே குறையும் அப்படின்னா கூட ராசியில் உள்ள செவ்வாய் தேவையில்லாத வார்த்தைகளை வீச செய்யும் அப்படிங்கிறதையும் மனதில் கொண்டு நீங்கள் பேச்சுவார்த்தைகளில் ரொம்பவும் கவனமாக நீங்கள் பேசுவது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி நீங்கள் பசுமாட்டுக்கு வாழைப்பழமோ அல்லது கீரையோ வழங்குங்க. பெருமாளை தாயாரையுமே நீங்கள் மனதார நினைத்து வழிபட்டு வந்தாலே உங்களுடைய கஷ்டங்களானது மறைய ஆரம்பிக்கும். மேலுமே உங்களுக்கு ஏற்பட இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே தீர இது உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே நம்மளுடைய கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது கன்னி ராசி பார்த்திங்களா புதன் பகவானுக்குரிய ஒரு ராசியாக இருக்கிறது. இந்த புதன் பகவானே ஆடக்கூடிய ராசியில் பிறந்த கன்னிராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் ரொம்பவும் யோகமாகவும் அதிர்ஷ்டமான காலகட்டமாகவும் அமைய சில பரிகாரங்களை நீங்கள் செய்யலாங்க. மேலுமே இந்த புதன் கிரகமாகிய புதன் பகவானே ஆளக்கூடிய ராசி கன்னி ராசியில் சூரியன் பிரவேசிக்கும் மாதம்தான் பெருமாள் வழிபாடுகள் மற்றும் விரதம் மேற்கொள்ளும் புரட்டாசி மாதமாக இருக்கிறது. மேலுமே இயற்கையாகவே சிறந்த அறிவாற்றலுமே பல கலைகளை கற்றுக்கொள்ளும் ஆர்வமும் திறனுமே கொண்ட அற்புதமான ராசி தான் கன்னி ராசி. தங்களோட வாழ்வில் பாதகமான அம்சங்கள் அனைத்துமே நீங்கி பல அதிர்ஷ்டங்களும் பல நன்மைகளுமே ஏற்பட சில பரிகாரங்களை நீங்கள் தொடர்ந்து செய்யலாங்க. ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது கன்னி ராசி பார்த்திங்களா புதன் பகவானுக்குரிய ஒரு ராசியாக இருக்குது.
புதன் பகவானின் அம்சம் கொண்டவராக இருப்பவர் பெருமாள். எனவே கன்னி ராசிக்காரை பொறுத்த வரைக்குமே தங்களோட வாழ்வில் பல நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்றங்களையும் பெறுவதற்கு ஒவ்வொரு புதன்கிழமையில புதனின் அம்சமாக இருக்கும் பெருமாள் கோவில்களுக்கு சென்று நீங்கள் பெருமாளுக்கு பார்த்தீங்களா துளசி மாலைகளை சாற்றி நெய் தீபங்கள் ஏற்றி வழிபடுவதனால பொருளாதார ரீதியில் சிறந்த ஏற்றங்களை உங்களால் பெற முடியும். மேலுமே வெள்ளியில் மரகதம் கல்லை பதித்து வலது கை மோதிர விரலில் புதன்கிழமை இன்னைக்கு புதன் ஹோரையில் அணிந்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறந்ததாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி புதன் கிழமைகளில் நவகிரகங்களில் புதன் பகவானுக்குரிய சிறிது பச்சரிசி பயிர்களை சமர்ப்பித்து நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது புதனோட அருட்கடாசம் உங்களுக்கு உண்டாகும். மேலுமே புதன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் இளம் பச்சை நிற ஆடைகளை நீங்கள் அணிந்து கொள்வதையும் உங்களுக்கு பல்வேறு அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நாங்களுமே இறைவனிடம் இந்த ராசிக்கு சிறப்பாக இருக்கட்டும், எல்லாமே நல்லதாக நடக்கட்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறோம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்மளுடைய கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. All viewers, thank you.